ஏன் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த விஷயத்தை இந்த அளவுக்கு அழுத்தமாக பேசுகிறான்? திரும்ப திரும்ப இந்த விஷயத்தை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்வதற்கான காரணம் என்னன்னு சொன்னா, இன்று உலகத்தில் நடக்கக்கூடிய பல்வேறு குழப்பங்களுக்கும் பிரச்சனைகளுக்கும் நிம்மதியற்ற ஒரு சூழலுக்கும் காரணமான அடிப்படையான காரணமே இந்த நீதியின்மைதான். நீதமாக நடக்காதனுடைய விளைவுதான் குடும்ப விஷயத்திலும் சரி, சமூக விஷயத்திலும் சரி, ஒரு நாடு தழுவிய அளவில் உண்டான விஷயங்களிலும் சரி, மிகப்பெரிய குழப்பங்களுக்கும் பிரச்சனைகளுக்குமான காரணமாக இருப்பதே இந்த நீதியின்மைதான். அதனால தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த விஷயத்தை எல்லா மனிதனும் கடைபிடிக்கணும். நீதியாக நடக்கணும்னு சொன்னால் நம்முடைய சிந்தனையில் முதல்ல வருவது என்ன அப்படின்னு சொன்னால், இந்த விஷயத்தை பொறுத்தவரையில் இது நீதிபதி என்கின்ற அந்தஸ்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு இஸ்லாம் சொல்லக்கூடிய போதனை என்று நாம் நினைப்போம். நீதிபதிகளுக்கு அல்லாஹ் சொல்லக்கூடிய போதனை என்று நினைப்போம். அதுவல்ல விஷயம். ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கையிலும் நீதியாக நடக்க வேண்டிய பல்வேறு தருணங்கள் இருக்கிறது. நம்முடைய குடும்ப விஷயத்தில் நாம் நீதமாக நடக்க வேண்டும். நம்முடைய மனைவி விஷயத்தில் நடக்கக்கூடிய நீதங்கள் இருக்கிறது. நம்முடைய பிள்ளைகள் விஷயத்தில் நடக்க வேண்டிய நீதம் இருக்கிறது. ஒரு சபையில் பேணப்பட வேண்டிய நீதம் இருக்கிறது. நீதம் என்கின்ற அந்த விஷயத்தை பொறுத்தவரையில் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில பின்னி பிணைந்த விஷயமா இருக்கிறது. வெறுமனே நீதிபதிகளாக இருக்கக்கூடியவர்களுக்கு மாத்திரம் சொல்லக்கூடிய விஷயம் அல்ல இது. ஒவ்வொரு தனி மனிதனுடைய வாழ்க்கையிலும் பேண வேண்டிய விஷயம் நீதம். நீதமாக நடங்க, நேர்மையாக நடங்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான். இப்படி ஒவ்வொரு தனி மனிதனும் தன்னுடைய தனி மனித வாழ்க்கையிலும் குடும்ப வாழ்க்கையிலும் சமூக வாழ்க்கையிலும் எங்கெல்லாம் நீதத்தை கடைபிடிக்க வேண்டுமோ அங்கெல்லாம் ஒரு மனிதன் நீதமாக நேர்மையாக வாழ்ந்தான்னு சொன்னா இந்த சமுதாயமே நிம்மதியான சமுதாயமாக, குழப்பமற்ற சமுதாயமாக, பிரச்சனைகள் இல்லாத சமுதாயமாக மாறிவிடும்.